இப்ப நம்மள்ட்ட ரொம்ப குறைவான நேரம் இருக்கு. நம்ம பிஷப் அவ்வளோ வேலைகளையும் வே- வேலை பளுவில் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கிய நம்மளுடைய ஆயர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் ஆயர் அவர்களுக்கு கர பலத்த ஒலியுடன் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஓகே, ஃபைன், ஃபீல் ஃப்ரீ. எல்லாரும் அமர்வோம், அனைவரும் அமர்வோம். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனா இருக்கும், எதுக்குடா இந்த கூட்டம், இந்த இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் எதுக்கு, இந்த பயிற்சி எதுக்கு, எதுக்கு இத்தனை பேர் இங்க வந்திருக்காங்க அப்படின்ற தெளிவு நிறைய பேருக்கு இருக்காது. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, இது கோவை நம்ம எப்படி எஸ்சிஎஸ்டி கமிஷன் வந்துட்டு பதினெட்டு மறை மாவட்டங்கள்ல பதினேழு மறை மாவட்டத்துல இருக்கு. எஸ்சிஎஸ்டி கமிஷன் மூலமா இப்ப அஞ்சு குழந்தைங்களுக்கு ஆர்எல்பி ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஆர்எல்பி ஸ்காலர்ஷிப்னா என்ன அப்படின்னா, குழந்தையா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேரும்போது இருக்கிற குழந்தை காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். சரிங்களா? நூறு குழந்தைங்க ஒரு கிராமத்துல இருப்பாங்க, படிக்க முடியாங்க. நூறு பேருக்கும் செய்ய முடியும்னா கட்டாயமா செய்ய முடியாது. அதுல மிகவும் பின்தங்கியவங்க யாரு, உண்மையாலுமே டிசர்விங் யாரு அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்கோம். அதனைத் தொடர்ந்து மாலை நேர கல்வி மையம், டியூஷன் டீச்சர்ஸ்.